வணக்கம், நான் நிருமல். இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம்.
எகிப்தில் பாலஸ்தீன இஸ்ரேல் போருக்கு எதிராக போர் நிறுத்தம் சம்பந்தமாக என்ன பண்ணாங்க? ஒரு மாநாடு நடந்துச்சு. அதுக்கு தலைமையேற்றவர் யாரு? ட்ரம்ப். சரியா? போன வேலையை பார்த்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வரணுமா வேணாமா? போய் தேவையில்லாத விஷயங்களெல்லாம் பேசலாமா? அப்படி தேவையில்லாத விஷயம் ஒன்று அந்த ஆள் பேசியிருக்காரு. என்ன தெரியுமா? அங்கே இருக்கக்கூடிய லேடிஸை பார்த்து நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொல்கிறது நல்ல பழக்கமா? அது கேடுகட்ட பழக்கம். ரைட்டா? அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான 2 வருஷ போர் வந்து நேற்று முடிவுக்கு வந்துருச்சு. இதுக்காக எகிப்தில் நடந்த உச்சி மாநாட்டில் காசா அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. சரியா? அமெரிக்க அதிபர் யார்? ட்ரம்ப் தலைமையில் எகிப்து அதிபர் அப்டெல் பட்டா எல் சிசி அவர், பிரான்ஸ் அதிபர் மேக்ரான், இங்கிலாந்தியோட பிரதமர் ஸ்டார்மர் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட உலக தலைவர்கள் வந்து ஒப்பந்தத்தில் கையெழுத்து போட்டாங்க. சரியா? இதுல இத்தாலி பிரதமர் இருக்காங்க பார்த்தீங்களா, ஜார்ஜியோ மெலோனி, தனித்துவமாக ஒரே ஒரு பெண் தலைவராக திகழ்ந்திருந்தார். இந்த இடம் தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த உலகம் வந்து எந்த அளவுக்கு மோசமான ஆணாதிக்கத்தில் இருக்குங்கிறதுக்கான வெளிப்பாடு தான் 20 தலைவர்களுக்கு மேலே ஆண் தலைவர்கள் கலந்துருக்காங்க. ஆனால் சமத்துவம், ஆண்களுக்கு பெண்கள் சரி நிகராக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில், ஆனால் தலைவர், அரசியல் தலைவராக எத்தனை பேர் வந்திருக்கணும்? குறைந்தபட்சம் 20 பேர் வந்திருந்தாங்கன்னா 10 பேர் வந்திருக்கணும்ல. ஆனால் எத்தனை பேர் வந்திருக்காங்க?
ஒரு
ஒரே ஒருத்தர், ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு வந்திருக்கும் போது அவங்களுக்கு உரிய அந்த மாண்பு இருக்கு தெரியுமா, மரியாதை இருக்கு தெரியுமா? அதை அந்த 20 தலைவர்கள் கொடுக்கணுமா வேண்டாமா? கொடுக்கணும்ல. ஆனால் அந்த கிழட்டு தொழி இருக்கான் பாரு, இந்த 75 வயசு கிழட்டு பாசிஸ்ட் இருக்கார் பாரு இந்த ட்ரம்ப், அந்த அந்த தலைவர் இருக்காங்க பாரு மெலோனியை பார்த்து நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படி சொல்றது எவ்வளவு கேடுகட்ட கேவலமான ஒரு எச்ச புத்தி இது. இப்படி சொல்லலாமா? அவங்க ஒரு இத்தாலியுடைய தலைவர், ஒரு அதிபர். அவங்கள நீ இத்தாலியுடைய அதிபராக தான் நீ பார்க்கணும். இப்போ உன்னைய வந்து கேடுகிட்ட கிழட்டு கிழட்டு தொழில் நாங்கள் பார்க்குறோம், நீ அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபர்னு தானே உன்னை பார்க்குறோம். ஏ ட்ரம்ப், எங்கே உன் கையில் குச்சியை ஸ்டிக்கை காணோம்? எங்கள் ஊர்ல எல்லாம் 75 வயசுல எல்லாம் இருக்கக்கூடிய கிழமைங்க எல்லாமே ஸ்டிக்கு வச்சுக்கிட்டு நடப்பாங்க, நீ ஏன் ஸ்டிக்குன்னு வைக்கல? பரவாயில்ல, நீ இன்னும் எங்கே இருக்கேன்னு நாங்கள் இப்படி சொன்னால் எல்லாருமே என்ன பண்ணுவாங்க? காரி துப்ப மாட்டாங்களா? அப்போ உனக்கு கொடுத்த வேலை என்ன? அங்கே நீ என்ன வேலைக்கு வந்து அந்த வேலையை தானே செய்யணும். இந்த ஆள் வந்துட்டு என்ன பண்ணுறான்னா, அங்கே இருக்கக்கூடிய அவங்கள வந்துட்டு அவங்களோட அழகை வர்ணிக்கிறான்னா இவனுக்கு எவ்வளோ கொழுப்பும் ஏத்தமும் இருக்கும். இதில் இன்னொரு முக்கியமான உண்மையை வந்து அந்த ஆள் சொல்லிவிட்டான். என்ன தெரியுமா?
இதே அமெரிக்காவாக இருந்திருந்தால் இந்நேரம் எனது அரசியல் வாழ்க்கையே அஸ்தமாக போயிருக்கும். அது உண்மைதானே? மனித உரிமைங்கிறது வந்து எல்லா இடத்துலையும் இருக்குல்ல. இப்போ நீ ஒரு 9வது படிக்கக்கூடிய பையன் உன்னை வந்து பகடி உரைத்தல், உன்னை கேலியும் கிண்டலும் பண்ணினா என்ன பண்ணுவாங்க? டேய் எல்லாரும் சேர்ந்து கேலியும் கிண்டலும் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லுவாங்களா? எல்லாம் கண்டிப்பாங்கல்ல, எல்லாம் கண்டிப்பாங்கல்ல. அப்போ ஒரு தலைவர் போஸ்ட்ல இருக்கக்கூடிய ஆள் வந்து ரொம்ப கண்ணியமா இருக்கணுமா வேணாமா? தரையில இருக்கிறவன் ஆட்டம் போட்டானா கீழே விழுந்தா எப்படி அடிபடும்? சாதாரண அடி தானே படும். ஆனா பயங்கர செல்போன் டவருக்கு மேல 2 செல்போன் டவர் உயரத்துல ஒருத்தன் இருக்கிறான்டா. அங்க இருந்து ஒரே ஒரு ஆள் நிற்கக்கூடிய இடத்துல பயங்கரமா ஆட்டம் போறான்னு வச்சுக்கோ, அவன் கீழே விழுந்தானே என்ன ஆகும்? மூஞ்சி முகரையும் அடிபட்டு ஆளே காலியாயிருவான்ல. அந்த மாதிரி உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவர் தன் அதிபர் அறிவிச்சிக்கக்கூடிய ட்ரம்ப் உயரமான இடத்துல தானே இருக்கிறாரு. அப்போ அந்த ஆள் வந்துட்டு ஆட்டம் போடக்கூடாதுல்ல, அடக்கமா இருக்கணும்ல. உன்னை கேட்டாங்களா? அந்த பெண் அதிபரை வந்து மெலோனியை வந்துட்டு நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படிங்க என்னை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டாங்களா? இல்லை அதை சொல்றதுக்கு தான் நீங்க அங்கே அந்த எகிப்துல வந்து மாநாடு கூப்பிட்டுருந்தீங்களா? கேட்பாங்கல்ல, என்னத்துக்கு நீங்க மாநாடு கூட்டினீங்க? இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் நடந்த போர் சண்டையை நிறுத்துங்கடான்னு உலகமே சொல்லும் போது அமைதி நோபல் பரிசை குடுடா குடுடா இந்த கரடி மாதிரி கத்தி பார்த்தாருல, கொடுத்தானுங்களா? இப்போ உண்மையிலே ஒரு உருப்படியான வேலையை செஞ்சேன்னா அதை கன்சிடர் பண்ணுவாங்கல்ல. அப்போ நீ வந்துக்கிட்டு அங்கே போன வேலை என்ன? போர் நிறுத்தத்துக்கு கையெழுத்து போடுற வேலை. கையெழுத்து போட்டுட்டு அங்கே கையெழுத்து போட்டவங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிச்சுட்டு எல்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்லி சொல்றதை விட்டுவிட்டு அங்கே ஒரே ஒரு பெண் ஆளுமையாக வந்திருக்கிறார். அவர் ஒரு நடிகையாக வரல, நல்லா தெரிஞ்சுக்கோ. அந்த இடத்துல ஒரு அந்த மெலோனி இருக்காங்க பத்தியில, அவங்க ஒரு நடிகையாக வரல. அவங்க யார்? அவங்க இத்தாலியுடைய அதிபர். இத்தாலிங்கிறது ஒரு பெரிய நாடு, வளர்ந்த நாடு. அந்த நாட்டுக்குரிய அதிபராக அவங்க வந்திருக்கும் போது அவங்களுக்கு இருக்கக்கூடிய மரியாதையை கொடுக்கறத விட்டுட்டு நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு எச்ச பொறுக்கி இருக்கிறான். அந்த எச்ச பொறுக்கிக்கெல்லாம் நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவங்களுக்கெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு அதிபர் அப்படிங்கிற ஒரு நாட்டுக்குரிய அதிபருங்கிற இடத்துல போய் உட்காந்துக்கிட்டானுங்க. அவன் என்ன சொல்லியிருக்கான்னு கேட்டேன்னா, நீ ரொம்ப சீரட்டு பிடிக்கிற மாதிரி நான் கேள்விப்பட்டேன், கொஞ்சம் சீரட்டு பிடிக்கிறத நிறுத்திக்கோ. அவன் பொண்டாட்டிக்கும் பிள்ளைக்கும் போய் புத்தி சொல்ல வேண்டிய விஷயத்தை வந்துக்கிட்டு இங்கே வந்துக்கிட்டு இவங்க பேசுறாங்கன்னா இவங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கும். கேட்டாங்களா? இப்போ நான் ரொம்ப சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து புத்தி சொல்லுன்னு கேட்டாங்களா? இவனுக்கு என்ன, இவன் பெரிய ஒழுக்கமா, இவன் பெரிய யோக்கியனாவன்? அவன் அந்த ஆம்பளை கெட்டா மாடு மாதிரி தடி மாடு மாதிரி இருக்கிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அவங்கள பெரிய யோக்கியமா? அடுத்தவனுக்கு புத்தி சொல்றதுக்கு எதுக்கு கிளம்பி வர்றானுங்க? ஏன்னா பெண் என்பவள் அடிமையிலும் அடிமை அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய RSS தத்துவம் என்ன சொல்லுது? அடிமை வேலை தான் பெண் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னனால தான் உலகம் முழுக்க அந்த ஆண் பெண்கிற பேத நிலை இருக்கு தெரியுமா? அது ரொம்ப ரொம்ப மோசமா இயங்கிக்கிட்டு இருக்கிறதோட வெளிப்பாடு தான் இந்த மெலோனி அவர்களை பார்த்து, இந்த அதிபர் மெலோனி அவர்களை பார்த்து இந்த கிழட்டு பயிர்க்க இந்த ட்ரம்ப் நீ ரொம்ப அழகா இருக்கேன்னு சொன்னதும் அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய இன்னொரு துருக்கியில் இருக்கக்கூடிய அதிபர்னு நினைக்கிற அந்த ஆள் வந்துட்டு என்ன சொல்றான், நீ ரொம்ப சீரட்டு பிடிக்கிற அப்படின்னு சொல்றதும். இப்படிலாம் பேசலாமாடா? நீ என்னவா இருக்கேங்கிறத வந்து நான் நிர்ணயம் பண்ண முடியுமா? உனக்கு உப்பு பிடிக்கும், எனக்கு புளி பிடிக்கும், நீ இனிமேல் நாளையிலேருந்து புளியை தான் சாப்பிடணும், நான் இனிமேல் வந்து உப்பு பிடிக்க சாப்பிடணும் சொல்றது அவ்வளவு ஒழுக்கமான செயலா? கேடு கெட்ட எச்சப்பொறுக்கித்தனமான வேலை தானே. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நிறைய பேத்துக்கு அடிப்படை பண்புன்னு ஒன்று தெரியுமா? அதெல்லாம் தேவைப்படுது அப்படிங்கிறதோடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள். சரியா? அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்காங்கன்னா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்கன்னு சொன்னதுக்கு பின்னாடி இதையே வந்துட்டு என்னுடைய அமெரிக்காவில் நான் பேசியிருந்தேன்னா என்னோட அரசியல் வாழ்க்கையே அஸ்தமாகி போயிருக்கும், இருப்பினும் நான் ரிஸ்க் எடுத்து இங்கே நான் இதை குறிப்பிடுறேன்னு. உன்னை யார் கேட்டா? நீ எதுக்கு இங்கே வந்து ரிஸ்க் எடுக்கிற? நீ உன்னை எதுக்கு ரிஸ்க் எடுக்க சொன்னாங்க? போரை நிறுத்துறதுக்கு தான் உன்னை ரிஸ்க் எடுக்க சொன்னாங்க. ஒரு பெண் அழகாக இருக்கிறாள்னு ரிஸ்க் எடுத்து சொல்றேன்னு ஒன்றும் அவசியம் இருக்கா? அப்போ இவங்கெல்லாம் எவ்வளோ வீக்னஸாக இருக்காங்க லேடிஸ் விஷயத்துல. இவங்க எவ்வளோ வீக்னஸ், கிழவனா இருந்தாலும் 75 வயசு கிழவனா இருந்தாலும் பெண்களை பார்த்தா இவனுடைய பார்வை எவ்வளோ மட்ட ரகமாக கீழே இறங்கி வந்துடுது. இதெல்லாம் நல்ல பழக்கமா? நல்ல பழக்கம் அதெல்லாம் கேடுகட்ட பழக்கம். இது இல்லாம இதனை ட்ரம்ப் கூறிய போது மெலோனி முகத்துல அசடு வழியை சிரிச்சுக்கிட்டா. இதுல பேப்பர் இதுல எழுதுறான் பாரு, இதை இது அதுக்கு மேலே எச்ச பொறுக்கிவன் அசடு வழியை சிரித்து கொடுக்க. ஏன் இவன் பார்த்தான் பாரு, அவங்க மூஞ்சில அசடு வழியை இந்த பேப்பர்ல தினத்தந்திக்காரன் எழுதிருக்காண்டா, அசடு வழியை சிரிச்சுக்கிட்டு இருக்காங்களாம். இவன் எவ்வளவு பெரிய பொறுக்கியா இருப்பான். அவங்களுக்கு இந்த தர்ம சங்கடமாக இருந்ததுன்னு எழுதணும்ல. இந்த மாதிரி அவங்க எதிர்பார்த்திருப்பாங்களா? இந்த மாதிரி மீட்டிங் வரும்போது இன்னைக்கு ட்ரம்ப் இவனோட அழகை வந்து வர்ணிப்பாரு, நம்ம மறுபடியும் உப்புலங்காகி இதை அடைய போறோம்னு நினைச்சிட்டு வந்தாங்களா? அவங்க போர் நிறுத்தத்துக்கு கையெழுத்து போட வந்தாங்க. இவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது இந்த பேப்பர்காரன் எழுதுறான் பாரு, இவன் ட்ரம்ப்போட மோசமானவே இந்த பேப்பர்காரன். ரைட்டா? ஊடக அறம்னு ஒன்று இருக்கு, சரியா? அந்த அறம் ஊடக அறம்ங்கிறது வந்து அனைத்து இடங்கள்லையும் சரியா இருக்கு. உன்னுடைய அறம்ங்கிறது என்னது? மாணவருடைய அறம்ங்கிறது என்னது? ஒழுக்கமா பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு பாடங்களை படிக்கிறது தானே. அப்போ சமூகத்துடைய அறம்ங்கிறது என்னது? எல்லாருமே சரியா இருக்கணும், குறைந்தபட்சம் சரியா இருக்கணும், யாருக்கும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுங்கிறது தானே. இஷ்டத்துக்கு ஒருத்தன் பேசுறான், இஷ்டத்துக்கு ஒருத்தன் எழுதுறான், ஒரு இஷ்டத்துக்கு இன்னொருத்தன் என்னடானா நீ சீரட்டு பிடிக்கிறேன் பேசுறது, இதெல்லாம் அத்துமீறல் இல்லையா? இந்த மாதிரி கடைந்தெடுத்த அயோக்கியத்தனங்கள் அனைத்துமே என்ன பண்ணணும்? கண்டிக்கப்பட வேண்டும், தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். சரியா? வன்மையான கண்டனங்கள் இந்த ட்ரம்ப் பேசியதும் இந்த துருக்கியில் இருக்கக்கூடிய இன்னொரு அதிபருங்கிற ஒரு ஆள் பேசியதற்கும் கடுமையாக எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
Bye.